வணக்கம் உங்கள் சிநேகிதி மாலதி மகாதேவன் இந்த பதிவில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது சமுத்திரம் அவர்கள் எழுதின மீனாட்சி நிமிர்ந்து பார்க்கிறாள் அப்படின்ற ஒரு சிறுகதை தான் வாங்க இப்போ கதை கேட்கலாம் வசந்தா மீனாட்சியை அடித்த போது அடி ஓசையும் அடித்தவளின் உருமலும் தான் கேட்டதே தவிர அடிப்பட்டவள் அலட்டிக்கொள்ளவே இல்லை மீனாட்சி இரு முழங்கால்களையும் செங்குத்தாக வைத்துக்கொண்டு கொண்டு அவற்றிற்குள் கோழி மாதிரி தலையை புதைத்து கொண்டு இருந்ததால் வசந்தாவிற்கு அவளை அடிப்பது எளிதாக இருந்தது உள்ளே சாப்பிட்டு கொண்டிருந்த அவள் தந்தை சாமிநாதன் எச்சிற்கையோடு ஏ நிறுத்து நிறுத்து என்று கத்திக்கொண்டே துள்ளி ஓடி வந்தார் மகளை கோபமாக பற்றி வேகமாக இழுத்தார் பல்ல உடைச்சிடுவேன் கழுத அவள்னா உங்கள் எல்லாருக்கும் இலக்காரம் அத்தை என்கிற மரியாதை கூட கொடுக்க வேண்டாம் வயசில் பெரியவ என்கிற அனுதாபமாவது வேண்டாமா கழுத வசந்தா சீரினாள் அவள் எதுக்கு என் பேனாவை எடுத்து பல் குத்தனோ நிப்பு உடைஞ்சி போச்சு இன்னைக்கு டெஸ்ட்டு தடிச்சு ராட்சசி பேய் மடச்சி அறிவு கெட்ட பரம்பரை என்று திட்ட ஆரம்பித்தாள் வசந்தா சாமிநாதன் கடைசி வார்த்தையை கேட்டதும் எச்சிற்கையோடு மகளை ஓங்கி அடித்தார் அப்படி அடிக்கும்போது கையில் ஒட்டி கொண்டிருந்த பருக்கை மீனாட்சியின் தலையில் போய் அமர்ந்தது வசந்தாவின் அக்கா விமலா மீனாட்சியின் அருகில் போய் அந்த பருக்கையை எடுத்துவிட்டு அவள் தலையை கோதிவிட்டாள் அவளிடம் இவள் அவ்வளவு அனுதாபம் கொண்டிருக்கிறாளாம் இவள் தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தங்கையிடம் பாரடி உன் பேனா நிப்ப வச்சு அத்தை பல்குத்தரா என்று தூண்டிவிட்டவள் இப்போது அப்பாவின் கோபத்தை பார்த்ததும் தன் குட்ட அம்பலமாகாமல் இருப்பதற்காக அத்தைக்காரியிடம் அனுதாபம் கொண்டவள் போலும் தங்கையின் வன்முறையை அங்கீகரிக்காதவள் போலும் பாவ்லா செய்தாள் அதுவரை சமையல் அறைக்குள் நின்று கொண்டிருந்த அம்மாக்காரி நிறுத்துங்க நிறுத்துங்க எதுக்காக வசந்தாவை அடிக்கிறீங்க என்று சொல்லிக்கொண்டே வந்தாள் பிள்ளைங்களை லட்சணம் லட்சணமாடி இது மீனாட்சியை பத்தி நல்லா தெரியும் தெரிஞ்சுக்கிட்டும் அவளை இவ அடிக்கிறாள்னா அதுக்கு நீ கொடுக்குற செல்லந்தான் காரணம் என்று கத்தினார் அப்பா உங்கள் தங்கச்சியை நீங்கள் தான் மெச்சுக்கணும் பேனாவை எடுத்தால் பல் குத்துறது என்றாள் அம்மா சரி ஒடிச்சிட்டா அதுக்காக அவள் தலையை உடைக்கணுமா ரெண்டு திட்டு திட்டிட்டு விட வேண்டியது தானே என்று கத்தினார் சாமிநாதன் மீனாட்சி இப்போதும் தலை குனிந்தபடியே உட்கார்ந்திருந்தாள் அவளுக்கு இப்போது முப்பது வயது இருக்கும் அவளுக்கு மூளை கோளாறு என்று சொல்ல முடியாது ஆனால் பார்ப்பதற்கு பித்து பிடித்தவள் மாதிரி இருப்பாள் ஒரு இடத்தில் உட்கார்ந்தால் முழங்காலில் தலையை புதைத்து கொண்டு யோகி மாதிரி மணிக்கணக்கில் இருப்பாள் எவருடனும் பேச மாட்டாள் எப்போதும் ஏகாந்தமான தனிமை ஆகாயத்தை துழவுவது போன்றோ அல்லது பூமியை குடைவது போன்றோ பார்வை இருக்கும் பெரியவர்களிடம் அனுதாபத்தையும் குழந்தைகளிடம் அழுகையையும் தோற்றுவிக்கும் தோற்றம் அக்கம் பக்கத்தில் உள்ள பெண்கள் அடம்பிடிக்கும் குழந்தைகளை அடக்குவதற்காக பூச்சாண்டி என்பதற்கு பதிலாக மீனாட்சி என்பார்கள் இவ்வளவுக்கும் மீனாட்சி கோபப்பட்டு எவரும் பார்த்ததில்லை எப்பவாவது எந்த குழந்தையாவது ஆசையுடன் பார்த்து வா என்று சொல்லி கையை நீட்டுவாள் சில சமயம் பசிக்குது அப்படின்னு அம்மாவிடம் சொல்லுவாள் சத்தம் வருகிற திக்கில் முகத்தை திருப்புவாளே தவிர அலட்டிக் கொள்ள மாட்டாள் கிணற்றில் தண்ணீர் இழுக்க சொன்னால் போதும் என்று சொல்வது வரைக்கும் கிணற்று நீர் வற்றுவது வரைக்கும் நீர் பிடித்து கொண்டே இருப்பாள் வீட்டை துடை என்றால் நிறுத்து என்று சொல்வது வரைக்கும் தரையே உடைந்தாலும் சரி துடைத்து கொண்டிருப்பாள் அன்னையும் தந்தையும் ஒருவர் பின் ஒருவராக இருந்தனர் மூத்த அண்ணன் சாமிநாதன் சென்னையில் செக்ரட்டேரியட்டில் வேலை பார்த்து கொண்டு அங்கேயே செட்டில் ஆனார் தம்பிமார்களும் அவர்களின் மனைவியாரும் மீனாட்சியை மாடு மேய்ப்பதற்கு அனுப்புவதாகவும் அந்த வாயுள்ள பிராணிக்கு வயிறார உணவு கிடைக்கவில்லை என்பதையும் கேள்விப்பட்ட சாமிநாதன் ஊருக்கு போய் தங்கையை கூட்டி கொண்டு வந்து விட்டார் இங்கேயும் அதே அவலம்தான் இன்னைக்கு மட்டும் இல்லை தினமும் அத்தையை இப்படி தான் அடிப்பா அம்மாவும் பேசாமல் கையை கட்டிட்டு நிற்பா என்றாள் விமலா சொல்லிவிட்டு அம்மாவை காட்டி கொடுத்த லைத்தாள் சாமிநாதனுக்கு இரத்த பாசம் சப்த நாளங்கள் எல்லாம் பரவி அலைமோதியது தினமும் மீனாட்சி அடிபடுகிறாளா தினமும் இவள் கையை கட்டி கொண்டு நிற்கிறாளா ஏண்டி நீ அடிக்கிறத பார்த்துட்டு நிற்கிறியா இல்லை நீயும் சேர்ந்து அடிக்கிறியா உங்களுக்கு தான் பேச தெரியுங்கிற மாதிரி குதர்க்கமாக பேசாதீங்க இந்த இரண்டு வருஷத்தில் உங்கள் தங்கச்சியை கோபமாக ஒரு தடவை தொட்டிருந்தா கூட என் கை அழுகி போயிடும் நானும் அக்கா தங்கச்சியோட பிறந்தவ தான் ஏமா மழுப்புற முந்தா நாள் நீ கூட தான் அத்தையை திட்டின என்ன மாதிரி அவளை எதிர்த்து பேசலை இல்லைன்னா என்னை அடிக்கிற மாதிரி அவளையும் அடிச்சிருப்ப என்று வசந்தா தெரிவித்ததும் சாமிநாதனுக்கு சுர் என்று கோபம் வந்தது ஏண்டி முந்தா நாள் அவளை எதுக்காக திட்டின முந்தா நாள் நம்ம சங்கருக்கு ஜுரம்னு டாக்டர்கிட்ட போயிருந்தேன் உங்க தங்கச்சியும் கூட வந்தாள் திரும்பி வரும்போது வழியில் நம்ம காமாட்சி பார்த்துட்டா வீட்டுக்கு போகணுன்னு சொல்லி இவள் கையில் சாவியே கொடுத்தேன் சரி நான் காமாட்சியோட பேசிட்டு வீட்டுக்கு வரும்போது இவள் வெளியில நிற்கிறாள் கையில சாவி இல்லை சாவி எங்கேன்னு கேட்டால் பதில் இல்லை பித்து பிடிச்சவ மாதிரி சாக்கடை குழாயே பார்த்துட்டு நிற்கிறார் சாக்கடையில் சாவியை போட்டியான்னு கேட்டால் அதுக்கும் பதில் இல்லை கடைசியில் சாக்கடைக்குள்ளே கம்பு வச்சு பார்த்தோம் சாவி கிடந்தது ஊரையே கூட்டி என் மானத்தை வாங்கிட்டா சாமிநாதன் தங்கையை பார்த்தார் இப்போதும் மீனாட்சி தன் தலையை நிமிரவே இல்லை அன்று சாமிநாதன் கேம்ப் போய்விட்டார் மனைவிக்காரி சங்கருடன் உறவினர் வீட்டுக்கு போயிருந்தாள் வசந்தாவின் பள்ளிக்கூடத்தில் ஏதோ விழா சாயந்திரம் ஆறு மணி இருக்கும் விளக்கு ஏனோ எரியாமல் இருந்தது மீனாட்சி வழக்கமான இடத்தில் வழக்கமான முறையில் உட்கார்ந்திருந்தாள் சாத்தியிருந்த வாசற் கதவை திறந்து கொண்டு கல்லூரிக்காரி விமலா வந்தாள் அவள் பின்னால் திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே ஒரு வாலிபன் அவளுடன் வந்தான் அவன் அவளை விட இரண்டு கிளாஸ் அதிகமாக படிப்பவனாக இருக்க வேண்டும் அல்லது அசிஸ்டன்ட் ப்ரொபஸராக இருக்க வேண்டும் சும்மா வாங்க ஏன் நடுங்குறீங்க நான் சொன்னேனே அது தான் என் அத்தை ஆபத்தில்லாத பைத்தியம் என்று சொல்லிக்கொண்டே விமலா அந்த வாலிபனின் கைகளை பிடித்தாள் இருவரும் உள்ளறைக்குள் போனார்கள் பயத்துடன் சிரிக்கும் சப்தம் கேட்டது வளையலோசை கேட்டது எனக்கு பயமா இருக்கு என்ற பல்லவியை மாறி மாறி சொல்லிக் கொண்டிருந்தார்கள் திடீர் என்று ஏதோ சத்தம் கையில் ஒரு பெட் பெட்ரூம் விளக்குடன் மீனாட்சி கோர சொரூபமாக நின்று கொண்டிருந்தாள் குபீர் என விளக்கை விட்டு பாய்ந்து உள்ளே வந்தாள் விமலாவை கட்டிலிருந்து தூக்கி நிறுத்தி கன்னத்திலும் பிடரியிலுமாக மாறி மாறி அடித்தாள் அந்த வாலிபன் மீனாட்சியின் கைகளை பிடித்து தடுக்கப் போனான் அவ்வளவுதான் மீனாட்சி அவன் சட்டைக்காலரை பிடித்து கொண்டு மூக்கிலேயே குத்தினாள் ஓங்கி ஒரு அறை கொடுத்து வாசலுக்கு வெளியே தள்ளிவிட்டு உள்ளே வந்தாள் விமலா ஏங்கி ஏங்கி அழுது கொண்டிருந்தாள் மீனாட்சி அவள் அருகில் வந்தாள் விமலாவின் கண்களை துடைத்தாள் அப்போது அவள் கண்களில் ஒருவித ஒளி மின்னியது கருணை படம் எடுத்தது ஒரே ஒரு வினாடிதான் மீனாட்சி மீண்டும் வழக்கமாக உட்காரும் இடத்தில் முழங்கால்களுக்கு இடையே முகத்தை புதைத்து கொண்டு உட்கார்ந்து விட்டாள் இந்த கதையை பற்றி உங்களுடைய கருத்தை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் நாம் இன்னொரு கதையோட இன்னொரு பதிவில் சந்திக்கலாம் நன்றி